kumba rasi மற்றும் கும்ப லக்னத்திற்கு ராசியை கடந்த சனீஸ்வர பகவான் 2ஆம் இடத்தை நோக்கி, அதே போல ராசிக்கு மேல ஒரு பீரங்கி, அதாவது rahu kethu அப்படிங்கிற கிரகங்கள் உங்க ராசியை நோக்கி பயணிக்கிறது. இதுக்கு மேல ஒரு கஷ்டம் இருக்கா? இன்னைக்கு கேட்கும் போதே பாருங்க, என்னது ராசி மேல ராகுவும் கேதுவும் வராங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை ரொம்ப குறைஞ்சு காணப்படுதுங்க. இதுக்கெல்லாம் ஒரு எண்டு இல்லையா அப்படிங்கறத நீங்க பேசுறது எனக்கு கேக்குது. நிச்சயமா நிறைய விஷயங்கள் ஒண்ணுல வந்து நம்ம அவமானப்பட்டிருந்தோம் கஷ்டப்பட்டிருந்தாவோ நமக்கு ஒன்றும் பெருசா பாதிக்காதுங்க. எடுத்து எந்த இடத்துல எடுத்தாலும் அந்த இடத்துல நமக்கு பிரச்சனைகள். ஆனா வெளியே என்ன பேசுறானுங்க, உங்களுக்கெல்லாம் என்னங்க ஜாலி அப்படிங்கிற மாதிரி. ஆனா தனக்குள்ள ஆயிரம் கஷ்டம். இன்னைக்கெல்லாம் கும்பத்தை பொறுத்த வரையும் மகரமா இருக்கட்டும் கும்பமா இருக்கட்டும் ஒரே மாதிரி பலன்கள் தான் நடந்துட்டு இருக்குங்க. வெளியில மட்டும் சிரிக்கிறீங்க, கஷ்டம் தெரியாத மாதிரி காமிச்சிக்கிறீங்க, சுயநலவோட திரியிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா வெளியே என்ன பேசுறான், இவன்லாம் ஒரு சுயநலவாதி கும்பம், இவங்கிட்ட ரொம்ப உஷாரா இருக்கணும், இவனெல்லாம் வந்து உள்ள ஒரு மாதிரி வெளியே ஒரு மாதிரி அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையிலையும் அடுத்தவன் என்ன நினைக்கிறான் உங்களை, இவனெல்லாம் எப்படி துணிமணி போட்டுட்டு போறான் பாரு, இவ்வளோ பிரச்சனையிலையும் வந்து தைரியமா தன்னம்பிக்கையா இருக்கிறான் பாருன்னு சுத்தி ஒரு பக்கம் கண்ணு. ஆனா 1000 பேர் மத்தியில உட்கார வச்சாலும் ரொம்பவே வந்து தெளிவா இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு கெடுதலுக்கு எந்நேரத்துக்கும் போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா போக மாட்டீங்க. என்ன சொல்லி கொடுக்கட்டும், கடைசியில நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ அதை தான் செய்வீங்க. ஜாதகமே பாக்குறாங்க, கும்பராசி பொறுத்து இது பண்ணக்கூடாது அப்படின்னா என்னதான் பண்ணி பாத்திரலாம் அப்படிங்கிற தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் இங்க மூலத்திரிகோணம் பலம் பெறாரு. அப்ப வேலையில என்ன விஷயம் இருந்தாலும் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் தோண்டிட்டு இருக்கும். அடுத்தவங்களுக்கு எக்ஸாம்பிளான பர்சன். வேலை செய்யறதுலயே இப்படிதான் வேலை செய்யணும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பண்ணக்கூடிய பர்சன். அப்ப அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு எப்பவுமே கஷ்டமா இருக்குங்க. கூட பிறந்தவங்களால தண்டனை அனுபவிக்கிறீங்க, அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்றாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தாலுமே யாருமே எட்டி பிடிக்காத உயரத்துலதான் இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. மனதளவுலயும் சரி, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை இல்லாம கஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருந்து ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு கூட யாருமே இல்லாம கஷ்டத்துல வாழ்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. வாழ வழி தெரியலீங்க எனக்கு அப்படின்னு கூட பல பேர் உங்களை பத்தி சொல்றாங்க. இவனுக்கெல்லாம் வந்து ஒழுங்கா வாழ்க்கையை வாழ தெரியல, இவன்லாம் இருந்த ரேஞ்சுக்கு அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் உங்களை பேசுறாங்க. பேசுறது மட்டும் இல்லைங்க, ஜீரோ ஆக்கியிருக்காங்க. இந்த ஏழரை சனி காலத்துல ஜீரோ ஆக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு மனைவி சார்ந்து இருந்தீங்கன்னா அந்த மனைவியால சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, அந்த மனைவியோடைய வலி அவங்களுடைய மாமனார் இருக்கட்டும், மாமியாரா இருக்கட்டும், அல்லது சொந்தக்காரங்களா இருக்கட்டும், எங்க எங்க அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ பிரச்சனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைய ஒரு பெரிய ஒரு கடப்பாறையவே நெஞ்சில இடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நீங்க மனசு நிம்மதியா இருந்தா தானேங்க தூங்க முடியும். அப்ப மன வலியோட ஒரு ஒரு நாளும் நீங்க தூங்குறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, என்னமோ மாதிரி இருக்குதுங்க, ஏனோன்னு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா ராசி பலனை கேட்டுட்டு இன்னைக்கு சரியாயிருமா நாளைக்கு சரியாயிருமா அப்படிங்கிற கஷ்டத்துல வாழ்ற முக்கியமா சொல்லக்கூடிய ஒரே வழி கஷ்டத்துல வாழ்ற மாதிரியே இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் ஒரு எண்டு இருக்கா? பல வருடங்கள் வாழ்க்கையை, பல வருட வாழ்க்கையை சனீஸ்வர பகவான் மாத்திரக்கு வந்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வந்திருக்காரு. கோடான கோடி நன்றி அவருக்கு சொல்லிட்டு அவருடைய பாதம் வணங்கி இனி கொடுக்கக்கூடிய பலன்களை உங்களுடைய செல்ல பிள்ளைகளான கும்பராசி மற்றும் கும்பலக்னம், சுறுசுறுப்பான சோம்பேறித்தனம் இல்லாத கும்பராசிக்கு நல்ல ஒரு பலன்களை எப்படி அள்ளி கொடுக்க போறாரு? ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போக போறாரு. பொருளாதாரத்தை நோக்கி ஓட போறாரா? வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போக போறாரு? ராசியை சந்திரன் மேல ராகு வர்றது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்? இதெல்லாம் நல்லதா இல்லை ஏழரை சனியை விட மோசமா இருக்குமா? வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ளார 1000 கேள்விகள் இருக்கு. இப்ப எப்படி ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நடந்ததை சொல்லணும். நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களும் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி உன்னுடைய செல்ல பிள்ளைகளான கும்பராசியை எதுவுமே பண்ணாதீங்க, வாழ்க்கை தரத்தை மட்டும் உயர்த்துறதுக்கு உண்டான வழிங்க. எனக்கு நல்லா தெரியுங்க, அவரை பொறுத்த வரையும் யாரு கெடுதல் பண்றான், யாரு கெடுதல் பண்ணல, யார் மற்றவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய கர்மா இருந்தாலும் கர்மாலாம் வெளிப்படக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியோட காலங்கள் தான். அப்ப நம்ம என்ன பண்ணினாலுமே ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்க ராசியை பொறுத்தவரை 2.5 வருடங்கள் எதுவுமே இல்லைங்க, எதுவுமே மாறல. நல்லா வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுவோம்னு நினைச்சிருப்பீங்க, கட்ட முடியாம ஒரு சூழ்நிலைகளை போயிருக்கும். யாராவது நம்மளை தூக்கி விட்டு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாங்க, இது ஒண்ணு இருக்குது, இதை வச்சு நம்ம வாழ்க்கையில எப்படியோ முண்டி மோதி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு செக்கு, ஒரு ஜர்க்கு, ஒரு 100 ரூபா கிடைக்கக்கூடிய இடத்துல ஒரு 10 ரூபா கிடைக்கிறது, 20 ரூபா கிடைக்கிறது, பணமே கிடைக்க முடியாத சுச்சுவேஷன். இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை மட்டுமே காமிச்சிருந்த சனீஸ்வர பகவான் இனி இந்த ராசிக்கு மூல திரிகோணம் பலம் பெறாரு. என்னதான் மகரம் கும்பம் அவருடைய ராசியா இருந்தாலும் கும்பம் அவருடைய செல்ல பிள்ளையான வீடு இருக்கிறதுனால இத்தனை நாளா வக்ரமாயி ஏமாத்தி ஏமாத்தி இந்த வச்சுக்கோ, இந்த பலன் வச்சுக்கோ, இந்த பலன் நல்லது. ஒரு நாள் வருங்க, ஒரு நல்ல பலன் வந்துச்சுன்னா அடுத்த நாள் 2 நாளைக்கு சமமான மரண வலி. அந்த அளவுக்கு ஒரு வேதனைகளையும் கொடுத்துட்டு அள்ளி கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் நடைபாதையில வியாபாரம் செய்யறவங்க கூட அடி வாங்கியிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப அடி வாங்கியிருக்கோம். ஆனா அடிங்கிறது நிச்சயமா கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அதை எல்லாமே நம்ம பயப்பட தேவை இல்லை அப்படிங்கிறதான் முதல் விஷயங்கள். ரெண்டாவது, உங்களை அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த வழியிலையுமே கெடுதல் நினைக்கவே மாட்டாரு. என்னதான் இருந்தாலும் இவனை காப்பாத்திரணும், இந்த கும்பத்தை காப்பாத்திரணும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நபர்களா தைரியமா எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயமா இவனை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணிட்டாருன்னா அவர் அல்லும் பகலும் பார்க்காம எப்படியாவது ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை கூட கொடுத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி விட்டுருவார். அதனால நம்ம சனீஸ்வர பகவானை ரொம்ப கம்மியாக எடை போடக்கூடாது. கொடுப்பாரா கொடுக்க மாட்டாருங்கிறத யோசிக்கவே கூடாது. இன்னைக்கு பாருங்க, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இன்னைக்கெல்லாம் பாரு சனீஸ்வர பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ராசியில இருக்காரு. கிட்டத்தட்ட 20 டிகிரி 21 டிகிரி எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் 2 வருட காலங்கள் 2ஆம் இடத்தை நோக்கி போறாரு. பிரிச்சு மேய போறாரு. அள்ளி கொடுப்பாரா இல்ல அடிச்சு நொறுக்குவாரா அப்படிங்கிறவங்களுக்குள்ளார ஒரு 1000 கேள்விகள் இருந்தாலும் பொருளாதாரத்தை நிச்சயமா கொடுக்காம போகவே மாட்டாரு. என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே இனி இப்படிதான் இருக்கணும், இவன் உஷாராட்டி இவங்கிட்ட உஷாரா பழச்சுக்கோ, இவங்கிட்ட வாழ்க்கை பாடத்தை உனக்கு வந்து பாத்தீங்கன்னா அள்ளி கத்து கொடுத்த தெய்வம். இந்த 5 வருஷமா உங்களுக்கு இந்த வாழ்க்கை பாடத்தை தான் கொடுத்துருக்காரு. உங்களுடைய வளர்ச்சியெல்லாம் எதுவுமே பண்ணவே இல்லை. இதுதான் வாழ்க்கை. இவன் நல்லா இருப்பான், இவன் ஏமாத்துவான், இவன் உன்னை இப்படி பண்ணுவான், இவனை நம்பாத, இவன் என்னைக்கு வேணாலும் காரிய கிறுக்கு, அவன் உன்னை ஏமாத்திட்டு போயிடுவான், மின்னுதெல்லாம் பொண்ணல்ல அப்படிங்கிற நிறைய பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. சொந்த பந்தங்கள்லாம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆணி வேரையே அசைச்சு பார்த்துருப்பாரு. அப்ப இந்த 2ஆம் இடத்த போறதுனால இதெல்லாமே நீங்க பார்த்து பழகிட்டீங்க. வரக்கூடிய காலங்கள் 2ஆம் இடத்தை நோக்கி போறதுனால உங்களுடைய ஃபர்ஸ்ட் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை காப்பாற்ற முடியலைங்க என்னால, மன வலி வேதனையோடையே வாழ்ற மாதிரி இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இடம் வீடு எப்படி பிரச்சனையோ அதே போல திருமணமும் எனக்கு உறவும் பிரச்சனையாயிடுச்சு, கை கொடுக்கவே மாட்டேங்குது, ஏமாற்றமாகவே இருக்குது. வாழ்க்கையில செட்டில் ஆயிடுறாங்க மற்றவங்கெல்லாம் 35-40 வயசுலேயே குழந்தை குட்டியோட செட்டில் ஆயிடுறாங்க. இன்னுமே வந்து இந்த திருமணத்தை காப்பாத்துறதுக்காகவே நீங்க போராடிட்டு இருக்கீங்க. கும்பமெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் மன அழுத்தம், ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பக்கம் திருமண ப்ராப்ளம். 7ஆம் அதிபதி இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்காரான்னு கேட்டிங்கன்னா 9ல நீசமா இருக்காரு. அப்ப என்ன பேசினாலும் மனதளவுல உடல் அளவுல பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியலைங்க. ஒரு டெய்லி ப்ரோக்ரஸ் இருக்க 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 குறைஞ்சிட்டே தான் போகுது, வளர்ச்சி நோக்கி போக மாட்டேங்குது. நான் யாரையுமே ஏமாத்தல, என் கெடுதல் நினைக்கல, ஏன் சனீஸ்வர பகவான் எங்களை எல்லாம் இப்படி பண்றாரு அப்படிங்கிற வருத்தங்கள் நிச்சயமா உங்களுக்கு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுல இருந்தெல்லாம் வீடு விட்டுட்டு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த ஃபர்ஸ்ட் திருமணத்தை தான் கொண்டு போவார். ராசியாதிபதி 2க்கு யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கல எடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன வரன் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களோ இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா 7ல சனி திக்பலமா இருக்குன்னு சொல்லவங்க எல்லாருமே இன்னைக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துல சனி இருக்காரு, அதனால திருமணம் லேட்டு லேட்டு லேட்டுன்னு போதுங்க லேட்டு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த காலத்துல சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய திருமணம் பல ஆண்டு பல பந்தங்களை தாண்டி திருமண உறவு நீட்டிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீட்டிக்கும். எப்பவுமே சனீஸ்வர பகவான் ஒரு பலன் கொடுத்தாருன்னா அது காலத்துக்கும் சக்கையா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா அந்த பொருளாதாரம் நம்ம பல வருடங்கள் நம்ம கையிலேயே இருக்கும். இதே மாத கிரகங்கள் கொடுத்தாங்கன்னா எனக்கு ஒரு மாசம் இப்படி இருக்கும், அடுத்த மாசம் வேற மாதிரி இருக்கும். அது இருக்குமா இருக்காதான்னு தெரியல. ஆனா சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி ஒரு பலனை ஒரு தொழிலை ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா அந்த வாழ்க்கையை நம்ம ஆண்டு அதில் அனுபவிச்சு அதுல அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு உண்டான வாழ்க்கையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதனாலதான் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கட்டும், அடுத்து ரெண்டாவது வீண் செலவுகள், விரய செலவுகள், தண்ட செலவுகள், பண பிரச்சனைகள் இதெல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். வாழ்க்கையில் நிச்சயமா செட்டில் ஆகிறதுக்கு உண்டான பாதையை ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏழரை சனி. நினைச்சு இன்னுமே பயப்படக்கூடாது. எனக்கு எதுவுமே இல்லை, நான் யாரையும் ஏமாத்தலை அப்படிங்கிறத புலம்புறதை ஃபர்ஸ்ட் விட்டுருங்க. இது எல்லாமே கடந்து முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் சேமிப்பு சொத்தாக மாறும். அடிபட்டு அவமானப்பட்டு எனக்குன்னு ஒரு நாள் வருமா அப்படின்னு கலங்காத நாள் இல்லை. இன்னைக்கு அந்த நாள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்துருச்சு. ரொம்ப யோசிச்சு ரொம்ப ஓவர் திங்கிங் அளவுக்குலாம் கடந்த காலங்கள்லாம் போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போயிருக்கீங்க. ரொம்ப ஓவர் திங்னு என்ன பேரம்பேத்தி காலத்து அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டீங்க. அந்த அளவுக்கு பணத்தை சேமிக்காம போயிட்டோமே, நம்ம பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி இல்லை மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லாமல் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் என்ன அனைவருக்குமே இந்த கோச்சாரம் அவர் கையை பிடித்து தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலங்கள், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு காலமாக நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க.